தோழர் கவனத்திற்கு, செந்தொண்டர் தோழர் கவனத்திற்கு, தோழர் கொஞ்சம் பன்னீர் கொஞ்சம்.
களுக்கான புது வரவு சேமியா ஷர்ட் நானூற்று ஐம்பது ரூபாய் மட்டுமே. உங்கள் பாஸ் லெவல் டெக்ஸ்.
திருப்பூர் பழைய பேருந்து நிலையத்துக்குள் இருக்கும் பாஸ் லெவல் டெக்ஸ். உடனே வாங்க, அள்ளிட்டு போங்க. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணா கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைக்கப்படும்.
மே ஒன்று தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு திருப்பூரில் சி டி யு மற்றும் ஏ டி யு சி தொழிற்சங்கங்கள் சார்பாக மே தின பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. திருப்பூர் அவிநாசி சாலை புஷ்பா ரவுண்டானா பகுதியில் இருந்து இந்த பேரணியானது தொடங்கியது. அவிநாசி சாலையில் நடைபெற்ற மே தின பேரணியில் சி டி யு மற்றும் ஏ டி யு சி தொழிற்சங்கத்தை சேர்ந்த பெண்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் தொழிலாளர்கள் கையில் செங்கொடி ஏந்தியவாறு அவிநாசி சாலையில் ஆரம்பித்த பேரணியானது ரயில்வே மேம்பாலம், குமரன் சாலை, வளர்மதி, காமராஜர் சாலை வழியாக அரிசிக்கடை வீதியை வந்தடைந்தது. முன்னதாக பேண்ட் வாத்தியங்கள் முழங்க சிறுவர்கள் முதல் இளைஞர்கள் வரை கலந்து கொண்ட செந்தொண்டர் அணிவகுப்பு நடைபெற்றது. பேரணியின் முடிவில் அரிசிக்கடை வீதியில் சிஐடியு தொழிற்சங்கத்தைச் சேர்ந்த உன்னிகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் ஏ டி யு சி தொழிற்சங்கம் சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் சுப்பராயன், சி டி யு தொழிற்சங்கம் சார்பில் ஆறுமுகநயினார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினர். ஒன்றிய அரசு தொழிலாளர் நலச் சட்டங்களை மாற்றி அமைத்து தொழிலாளர்களை வஞ்சிக்கும் செயலை மேற்கொண்டு வருவதாகவும், தொழிலாளி வர்க்கத்தை சாதி மதத்தால் பிளவுபடுத்தும் பாசிச சக்திகளுக்கு எதிராக தொழிலாளர்கள் ஒன்றுபட்டு போராட வேண்டும் என பேசினர். இந்த பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்தில் ஆயிரக்கணக்கான தொழிற்சங்கத்தினர் கலந்து கொண்டனர். முன்னதாக நேற்று காலை திருப்பூர் ரயில்வே கூட்செட் சுமைப்பணி தொழிலாளர் சங்கம் சார்பில் திருப்பூர் ரயில் நிலையம் கூட்ஷெட் அருகே தொழிற்சங்க கொடியேற்று நிகழ்ச்சி நடைபெற்றது. இதேபோல் திருப்பூர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் I N T U C, A D U C, H M S, L P F உள்ளிட்ட தொழிற்சங்கங்கள் சார்பாக கொடியேற்று நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
இவரு வடக்கங்கடங்க சூப்பரா இருக்கு.
வீடியோ ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு, நீ பேசுறதில்ல.
ஏறுங்க தோழர் கவனத்திற்கு, செந்தொண்டர் தோழர் கவனத்திற்கு, தோழர் கொஞ்சம் பன்னீர் கொஞ்சம் வேகமா.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.